நீலகிரி மாவட்டத்தை அடுத்த அண்ணா காலனி, ரிச்சிங் காலனி உள்ளிட்ட பகுதியில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வீடுகள் வனப்பகுதியை ஒட்டியுள்ளதால் இங்குள்ள தேயிலை தோட்டங்கள் மற்றும் சாலையில் கரடி, சிறுத்தை உள்ளிட்ட வனவிலங்குகளின் நடமாட்டம் தொடர்ந்து இருந்து வருவதாக அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். இந்நிலையில் கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக சிறுத்தை ஒன்று குடியிருப்பு பகுதியில் தொடர்ந்து உலா வருவதாகவும் வீடுகளில் வளர்க்கப்படும் வளர்ப்பு நாய்களை வேட்டையாடி வருவதாகவும் அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். சிறுத்தை நடமாட்டத்தால் அப்பகுதி பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியே வர அச்சமடைந்துள்ளனர். தொடர்ந்து குடியிருப்பு வாசிகளை அச்சுறுத்தி வரும் சிறுத்தையை வனத்துறையினர் கண்காணித்து கூண்டு வைத்து பிடிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மச்சி, இங்க பாரு மச்சி. ஐயோ, அவ்வளோதான் மச்சி. அவ்வளோதாங்கம்மா. நான் அங்கே போயிட்டு போகிறேன்டா.
நாங்கள் வந்து அன்பு அண்ணா காலனிங்கிற கிராமத்தில் வசிக்கிறோம். என் பேர் ரேணுகா. இந்த ஊரில் வந்துட்டு பத்து நாளாக புலி நடமாட்டம் இருக்குது. பகல்லையே வருது. நைட் அவங்கவுங்க லோடுக்கெலாம் போகிறாங்க. அன்டைம்லலாம் வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? எல்லாத்துட்டையும் சொன்னால் யாருமே நடவடிக்கை எடுக்கவே இல்லை. எங்களுக்கு பாதுகாப்பே கிடையவே கிடையாது. எங்கள் உயிருக்கு கேரண்டியே கிடையாது. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செய்யுங்க. ஸ்கூல் பிள்ளைங்களாம் போயிட்டுருக்காங்க ஸ்கூலுக்கு. அவங்க உயிருக்குலாம் பாதுகாப்பே இல்லை. எல்லாத்துக்கும் பாதுகாப்பு வேணும். சின்ன சின்ன பிள்ளைங்களாம் இங்கே இருக்காங்க. பக்கத்துலேயே நூறு மீட்டர்லேயே எங்கள் புலி வந்துட்டு போகுது பகல்லையே. நாங்களாம் என்ன பண்ணுறது?
இங்கே ஒரு நூறு மீட்டருக்கு முன்னால், எங்கள் குடியிருப்புக்கும் ஒரு நூறு மீட்டருக்கு முன்னால் தான் இந்த காடு ஒன்று இருக்குது. இந்த காட்டில் வந்து ஒரு குவார்ட்டர்ஸு, அந்த குவார்ட்டர்ஸில் வந்துட்டு புலி குட்டி போட்டு கு குட்டியோடு இருக்குது. அது பகல் டைம்லேயே இந்த இங்கே அப்படியே ஊருக்குள்ளெல்லாம் வருது போகுது. இருக்க நாய்ங்களை பிடிக்குது. நா நாய்ங்களை பிடிக்கிறது இல்லாமல் எப்போ மனுஷனுக்கு பயந்து பயந்து தான் இருக்கிறோம். குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வராங்க. எங்களுக்கு எந்த ஒரு ஒரு பாதுகாப்பு இல்லாமல் தான் இங்கே இருந்துட்டு இருக்கோம்.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.